நானே நானே
33 கோடி தேவர்களும் 44,000 வேத்த சித்தர்களும் எதுக்கு எவரும் என்று ஆளும் ஒருவரும் என்று ஒரே குகையில் ஏழு குகைகள் அப்படி இருக்க அஷ்டமகிரி உதயகிரி ஆண்டு வரக்கூடிய காந்தான் காங்கோன் யாதொரு குறையில்லாம சீர சிறப்போட வந்தார். யாருங்க?
அம்மா, ஆளு நம்ம பீமசாமி மாதிரி உட்காந்துங்கிறான். நம்ம அடிக்கிற போய்க்க போற பழக்கமுமோ மாப்பிள ஆயா மாப்பிள மதுரையிலிருந்து குடியா போ. ஆளு நல்லா வண்டி மாடு மெரிக்கிறானம்மா. பண்ணு நம்ம அடிக்க போய்க்க போற பழக்கமுமோ. சைலன்ஸ் சைலன்ஸ். உன் மூஞ்ச பார்த்தா நல்லா கொராக்கு குஞ்சு பசங்க மெரிக்கிறான் நம்ம ஆளு. ஐயோ, திஷ்டி பூசணியா மேய்க்கிறம்மா உன் மூஞ்சிய. ஊன்னா தலை அறுபதாயா.
வா வா ஓடி வா வா வாடா வாடா.
வாடா வாடா.
என்னடா என்னமா என்ன நடந்துச்சு? அதுக்கு பிரம்மதேவா மாதிரி டான்ஸ் ஆடின்னு வர.
பிரம்மதேவன்லப்பா, ஏழு மலை மாரி ஆடி வரேன் நான்.
அவர் பேர் என்ன?
பிரபுதேவா.
முக்காலா முக்கா பூலா அப்படின்னு பாந்தாரு ஒரு பாட்டு. டான்ஸ் ஆடினாரடா. அவர் பேர் என்ன?
அது உங்க காலா உங்க பாப்பாலா
அவர் பேர் என்ன? பிரம்மதேவன் தானே அவர் பேரு.
டேய் பிரபுதேவா,
ஆ அதான் சரி சரியா சொல்லிட்டேன்.
உங்க காலா உங்க பாப்பாலா ஓலா.
என்னது?
போயா போயா போயா.
ஏய், வார்த்தை தெளிவா வர வேண்டும்.
ஆ தாலி விட்டுடும், கைக்குன்னு கொடுத்துருவாங்க.
இல்லனா யாருங்க?
வா யாருக்குறம்மா? நம்ம சாமியார். ஆ
இதுக்கு வந்து இல்லை நான் மொதல் இதான் மொத
ஆ ஏன் ஏற்போங்க? அதுதான் ஏற்போம், அதுதான் குறிப்பாடி கிடந்தா ஏன் ஏற்போங்க அடிச்சு கிடக்குறேன். சரிப்பா சரிப்பா.
ஏய், அவன் தினம் எனக்கு மனதாக வர.
மொத மொத வந்தியா? ஏன் ஊந்து கும்பிடுது இல்லை? ஊந்து கை தட்ட மாட்டீங்களா? எவ்வளோ நம்மளுக்கு பேக்ரவுண்ட் பத்தியா?
நான் வார்த்தை வந்து கேட்டியா என்னன்னு
என்னவா என்ன தர? ஐயோ எப்பா, அவன் போயிட்டு வேறு வேறல அவனுக்கு தான் வாசம் ராஜா.
ஏய், கம்யூனிட்டி, நீ என்னாச்சும் 100 ரூபாய் தரலாம், வாங்கிக்க, வாங்கிடா.
சூத்த கீச்சிருவான் அதோட. ஓ அது நான் வாங்கிக்கிறதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் என்ன நிலவரம் ஏற்படும் எனக்கு தான் தெரியும் ராஜா.
சரி வா,
அப்புறம் உப்பு காயத்து போட்டு தான் சூத்த பஞ்சர் ஓட்டணும் தெரியுமா? மூக்குலே மூக்குலே குத்திடுவோம் நான். வா விடு.
சரி வா. டேய், ஆ
ஒருத்தன் என் கூட பிடா வரான்னா என்னடா கத்தி? ஒருத்தன் என் கூட ஒரு ஜெயிலுக்கு பீடா வரான்னா என்னை விட பீடா இருக்கணும் அவன்.
சுடா வரணா? ஆ சரி வா.
அதனால ரொம்ப பீடா போயிடாதே.
யா
மரக்கான் ரோட்ல போய் ஆக்சிடென்ட் ஆயிடும்.
ஏய், அது சொன்னி அப்போ சொல்லிட்டேன்.
என்னண்ணா?
ஒருத்தவன் ஷூ போட்டுக்கின்னு கருப்பு கலர் சாக்ஸ் போட்டுன்னு வருவான், மேலே நீல கலரு சட்டி போட்டுன்னு வருவான், மேலே கவுன் போட்டுன்னு வருவான்.
ஆ ஆ ஆமாம்.
தினமாக நான் ஈத்து போட்டு அடிக்கிறான்.
ஆ
இன்னைக்கு மட்டும் அவன் கையை வைக்கிட்டான், மண்டையை பொந்தரன்னு சொன்னேன்.
ஆ
அது யார்? அது இவரா? அது
அது இவன் அது நான் முந்தா நேற்று சொன்ன வேன்ல அது இன்னாத்துக்கா வந்து கேட்பனியா?
ஆமாம். திடீர்னு ஒரு ஞாபகம் வந்துருச்சு.
ஏன்னா தேவடியா பையா, இன்னாத்துக்கா உனக்கு ஞாபகம் வரும்? அவன் சாட்டி வேலை எடுத்துட்டு இருக்கும்போது அடிச்சிருக்கும் போது இன்னாத்துக்கு
திடீர்னு இவர் ஆளை பார்த்தோன்னே தடியா இருப்பான்னு சொல்ல டக்குனு ஒரு ஞாபகம் வந்துருச்சு. அவர் உன்னை அடிச்சுட்டு போறேன் நான் சொல்ல, அவர் கேட்காது.
அவருக்கு கேட்காதா? என் ராஜா பொடியார எப்படிங்கிறான் பார்த்தீங்களா? நல்லா ஐஸ் இருக்கிற மாதிரி இல்லை ஆளு.
ஏய் ஏய்,
நான் உன்ன சொல்ல, நான்
அட்ரா, அடி மண்டில அட்ரா.
எந்த நாடகம் போட்டா? எந்த நாடகம் போட்டா? எந்த நாடகம் போட்டா அடிப்பா? வா வா வா.
ஒரு 5 நிமிஷம் இரு ராஜா, உன் பருப்பு நான் எடுக்கிறேன்.
எந்த நாடகம் போட்டா அடிப்பா?
உட்காரு உட்காரு உட்காரு. கேளு கேளு, விடாத பீடு பீடா கல்றா.
வீடு.
ஏய்
பேமெண்ட் கட்டு, பேமெண்ட் கட்டு, பேமெண்ட் கட்டு, பேமெண்ட் கட்டு, பேமெண்ட் கட்டு, பேமெண்ட் கட்டு.
அம்மா, அப்பவே எனக்கு டவுட் ஆயிடுச்சு. எனக்கு அந்த சேர்ல உட்காரும் போது அந்த சேர் அப்பவே நெஞ்சு சேருது. அதுக்கு இந்த மாதிரி யாரும் விட்டுக்கிறாங்களப்பா. எப்பா இந்த சேரு தான் உடஞ்சிடுச்சா?
ஐய்
ஏடா ரெண்டு பேரும் சம்பளத்திலே பிடிக்க போறாங்க, அதுக்கு என்ன வேசனை பண்ற?
ராஜா, நான் ஓடிக்கலையே, அவன் தானே உடிச்சான்.
ஓ ஆ
இந்த சேருக்கு 400 ரூபாய் புடிச்சிடுவாங்கடா. ஐயோ
ஐய்,
ஐயோ, பையன் யாரு வச்சு வாய போடுறான்? உங்க ஆத்தாலையும் உங்க அம்மாலையும் சைக்கிள் விட்டு ஓடுறான்.
சைக்கிள் விட்டு ஓட்டுறான்.
யாரோ அந்த சேர் அங்கே தான் நிறுத்துறானா? அவன் சூத்துக்கு தான் தாங்காத.
ஐய் ஐய், அது ஹெல்மெட் வந்து இந்த சேர்ல ஒரு பக்கம்
இது புது மாடல், இது போட்டி அதிகமா இருக்காது. இதுல உட்கார பாடுபட
யாரு
உட்காருங்க உட்காருங்க. என் கூட வரணும்னா
புண்ணியவாதம்
வரணும்னா ஸ்பீடா வரணும்.
ஸ்பீடா ஸ்பீடா வரணும். ஆ ஸ்பீடா வா.
சரி. சரி, அன்னை தினம் எனக்கு முன்னதாக வரக்கூடிய அவை கவலன் இன்று ஏன் காலதாமதம்?
ஆ யார் கேட்கணும், யார் சொல்லணும்?
எஜமா நான் கேட்கணும்.
பீடு பீடு பீடு.
ஸ்பீடு பார்த்தல.
ஆ பீடு பீடு பீடு.
டேய் இன்னுமாடா? டேய், அன்னை தினம் எனக்கு முன்னதாக வரக்கூடிய அவை கவலன் இன்று ஏன் காலதாமதம்?
சந்தோஷ், இதான் உனக்கு மரியாதை சொல்லிட்டு நான். உனக்கு இதான் மரியாதை. ஏன்டா லவடி கபால் அவர் உக்காந்துக்கிறார், சார் என்ன தூக்கி போட்டு அடிக்கிறா? ஆடாங்க அம்மா பைபாஸ். நீ உக்காருங்க. அவன் ஒரு மெட்டல், அவன் எப்படிக்கிறான் பாரு, நல்லா ஹிந்திக்காரன் பானிபூரி கடையில.
எப்படியா? எப்படி இருக்கிறா?
ஐயோ, நீ எப்படி இருக்கிறியா? அம்மா, இந்த ஊர்ல எதனா ஊரு கட்டி குறையா இருந்தா என்ன என்னன்னு ஒரு வைத்தியம் இருக்குது.
ஏண்டா? எதுக்கியா?
ஒரு சவு சரி, ஒரு சவு பொம்மை நல்லா சார்பா சீவி அது சூத்துல சொருவி அந்த வீட்டுக்கு நேரம் அப்படி நிக்க வச்சிருக்கோம். 3 மாசம் வீடு அதே தான் அதே தான். இரு வர இரு வர.
நிக்குமா?
ஆ ஆ ஆ
எங்க கருப்பசாமியா கருப்பா
ஆ
ஐயா போற குதிரை போறதெல்லாம்
கம்யூனிட்டி எந்த நாடகம் வச்சு எந்த சாமியில வர வச்சுக்கிறேன்?
ஐயோ
கட்டண நாடகம் வச்சுட்டு முனீஸ்வரன் வர வச்சுக்கிறேன், முனீஸ்வரன் வர வச்சுக்கிறேன்.
என்ன முனீஸ்வரர் முந்தாத தான் பண்ணாங்க.
சாணினா
அது மாரி இருக்கிற எப்ப ஆளு ஒரு வேஷம், ஒரு அடிசி இல்லை, ஒரு இது இல்லை, ஒரு அழகு இல்லை.
ஆ என்னடா? ஏய் 18 பேர்ல நான் தான்டா அழகா.
அம்மா எப்பா நீயா?
ஆ
ஐயோ கேளுங்க, நான் கேட்டீங்களா அஜாலா? கேட்டியா? ஐயோ தோக்குறா அஜாலா. ஐயோ சிரிச்சு வரமாட்டேங்க. ஐயோ ஐயோ அம்மா, 5 பேர் போட வேண்டிய பவுடர் ஒரே ஆள் போடுறாங்கிறான். மஞ்சள் எதுக்குறான், வெள்ளை எதுக்குறான், சிவப்பு எதுக்குறான், கை பீ எதுக்குறான்,
அது பி இல்லடா, கருப்பு.
கருப்பு எதுக்குறான்.
ஆ
சத்தியமா உனக்கு தாண்டா சரிக்கும் சம்பளம்.
ஆமாடா.
எவ்வளோ வாங்கிக்கிறா?
ஏய் சம்பளம் மாட்டம் வச்சுக்காதறியா?
நாடகத்தை வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
இது ரெண்டாவது வருஷம் தொடங்க எனக்கு.
ரெண்டாவது வருஷம்.
ஆ
ஆனால் பெரிய விஷயம், ரெண்டாவது வருஷம் இவ்வளோ பெரிய வேஷம்லாம் ஆடுறீங்களே, சத்தியமா பெரிய விஷயம்.
நன்றி வாஜாரா.
அந்த கலைவாணிக்கு தான் நன்றி. எனக்கு சொல்லாத கலைவாணி.
சத்தியமா அதோ பாரு, அவருக்கு சொல்லணும்டா.
முதல்ல அவரு, அவருக்கு அப்புறம் யாரு?
ஆ
அவரால் தானே வந்த.
ஆமாண்டா.
ரெண்டாவது யாரு உனக்கு வேஷம் இது பண்ணுது?
வாஜாரா வாஜாரா
வேஷம் போறதுக்கு யாரு ட்ரைனிங் வந்து சொல்றா? ஏய் சொல்றா, வாஜாரு வாஜார் சொல்லு
டேய்
வாஜாரா
சொல்லு.
யாராவா பணிவா காலில் வந்து கும்பிட்றான், அவனை எட்டி வரைக்கிறேன்.
கம்முனு நீ வேற, அவனை பத்தி உனக்கு தெரியாது.
வாஜாரா மாறு குத்திக்கிச்சு வாஜாரா வாஜாரா அறிவாச்சார் சீதாபுரத்தை அத்திருமங்கலம் பக்கத்துல சீதாபுரம் அறிவாச்சார்.
யார் சொல்லி கொடுத்தது? நான் ஆடுனா கூட உன்னை ஆட வச்சு ஆடிக்க பாக்குறேன்ல.
ஆ சத்தியமா
இது யார் துணி சொல்லு, சொல்றா, சொல்லு சொல்லு சொல்லு, உண்மையை சொல்லு, பொய்லாம் சொல்லக்கூடாது.
உண்மை சொல்லணுமா போய் சொல்லணுமா? எங்க அண்ணன் தரா.
ஒன்னு இது யார்த்து?
இது என்ன வெள்ளை காசு அண்ணன்.
இன்னொரு அண்ணன் இது யார்த்து?
ஆ ஒருத்தர் வாங்கி கொடுத்தாரு, என்ன காசு கொடுக்கல.
இது யார்த்து?
தச்சு கொடுத்தாரு, என்ன காசு கொடுக்கலடா.
இது யார்த்து?
ஐயா அது பசங்க தரா, கிரிக்கெட் ஆடுற பசங்க தரா.
கிரிக்கெட் ஆடுற பசங்களுக்கு கேட்டுங்க. சரி, இது யார்த்து? இதுதான் உனக்கு. ஒரே ஒரு பனின்னு வச்சுக்கின்னு எங்க 5 பேரும் சூத்த கேங்கிறா பாடு போடு. வாடா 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 அப்படியே.
எவ்வளவு வாங்கிக்கிற?
ஐய், 3.75 லட்சம் ரூபா குத்துக்கிறேன்.
எவ்வளோ ராஜா?
3.75 லட்சம் ரூபாடா.
கேட்டுக்கு 3.75 லட்சம் ரூபாய் வாங்கிக்கிறான். எத்தனை வருஷம் ஆகுது?
இது ரெண்டாவது வருஷம் தொடக்கம்.
நீ ஏன்டா புலம்புற?
என்னது?
ஏன் நீ புலம்புறன்றான்?
ஏன் கேட்குற பொடிதானா? 7 வருஷமா இருக்கிற எனக்கு இன்னும் 2 லட்சத்தை தாண்டல நானு. எப்படி அப்ப 2 வருஷம் தான் வந்து 3.75 லட்சம் வாங்கிக்கிறான். வந்து நான் கேட்டுக்கிறேன் ராஜா.
ஏய் ஆமாடா, ஒன்னே கால் கேட்டுக்கிறேன்டா.
உங்க பசங்களுக்கு கான்வென்ட் ஃபீஸ் கட்டுறதுக்கா?
ஆ, 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி ஃபீஸ் கட்டணுமா?
ஃபீஸ் கட்டணுமா? உட்கார், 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 பிடி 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 பிடி.
டேய், வா.
உட்கார், கேளு கேளு.
ஏய், அனு தினம் எனக்கு மட்டும் வணக்கம்.
நெளிவுதுடா, அது தாங்காத.
அனு தினம் எனக்கு வணக்கம்.
கேளு.
அனு தினம். ஐயோ, இல்ல பையா, ஏன்டா
என்ன என்ன
அடுப்பு வா, இடுப்பு வரடா பையா.
அடுப்பு வரல, சவ் அடுப்பா மண் அடுப்பா?
சாமி இடுப்புடா.
சவகார்.
ஐய்,
என்ன கேட்டா? என்ன கேட்டா? ஏன்டா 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 என்ன என் பேக்ரவுண்ட் சொன்ன?
என்ன உள்ள பையாடா? ஆ, என்ன உன் பேக்ரவுண்டா?
ஏய், என்னடா இன்னி அடிக்கிற?
என்னடா உன் பேக்ரவுண்டா?
ஏய் அடா உங்க அம்மா பைபாஸியா? நான் யாரு?
யாரு சொல்றா?
எப்பேற்பட்ட ஆளு? என் பேக் ரவுண்ட் என்ன?
எப்பா பெருசு தான்டா. ஆ.
என் பேக் ரவுண்ட் சொன்னா பேந்துன்னு உள்ள ஓடுருவ நீ.
ஆ.